Hi hello friends, welcome back to the internet cafe YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கல்வி கடன் வந்து எப்படி பெறுவதுங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். மாணவ மாணவிகள் கல்வி கடனுக்காக இனி வந்து எந்த ஒரு பேங்க்கு வாசலிலையும் நீங்கள் வந்து காத்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது வந்து மத்திய அரசின் புதிய ஒரு உத்தரவு. இது வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க. எப்படி வந்து அப்ளை பண்ணணும், நீங்கள் வந்து பேங்க்கு போய் போகணுமா வேண்டாமா, ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லித்தரேன். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த விஷயத்த ஒரு நண்பருக்காக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி பணம் இல்லாமல் பாதியிலே படிப்பு நிறுத்திட்டு வேலைக்கு போகிறதுக்கு நிறைய பேர் நான் தான் கண்ணாட பார்த்துருக்கேன். அதனால தான் சொல்கிறேன். அதனால் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இதுக்கு இந்த ஸ்கீம் பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரதான் வித்யா லக்ஷ்மி கார்கியம் அந் சொல்லிட்டு ஒரு ஸ்கீமு. இந்த ஸ்கீம் வந்து நம்ம மோடிஜி அவங்க தான் இந்த ஸ்கீமை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த ஸ்கீம் மூலிமா வந்து நம்மளுக்கு வந்து என்ன ஒரு பெனிஃபிட்னா, அதாவது ப்ளஸ் டூ முடிச்சுட்டு வீட்டில் சும்மா இருப்பாங்க. இந்த மாதிரி பணம் இல்லாமல் வந்து படிக்க வைக்கிறதுக்கு பண வசதி இல்லை அப்படிங்கிறவங்க வந்து தொழில் படிப்போ இருக்கட்டும், மேல் படிப்பு, பட்டய படிப்பு, மருத்துவ படிப்பு, பொறியியல் எதாக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க மேல் கண்ட படிப்பு படிக்கிறதுக்கான அமௌண்ட் வந்து அவங்க வந்து கொடுக்குறாங்க. இது வங்கி மூலிமா. நீங்கள் வந்து தனியார் பேங்க்கில் போய் அலைஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அலைய தான் விடுவாங்க தவிர உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து கொடுக்க மாட்டாங்க. அந்த நோக்கத்தினால வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரதான் மந்திரி இந்த ஒரு ஸ்கீம் வந்து போட்டாங்க. ரொம்பவே நல்ல ஒரு விஷயம், மக்களுக்கும் நல்ல ஒரு வரவேற்பை கொடுக்கும்னு நினைக்கிறேன். அதனால் இதை வந்து எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி இருபத்தி ஒன்றாந்தேதி வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு மத்திய அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து வங்கிகளுக்கும் இந்த நிதி நிறுவனங்களுக்கும் என்னென்னா இருபத் பிப்ரவரி இருபத்தொன்னாந்தேதி ரெண்டாயிரத்தி இருபதில் எல்லா பேங்க்கும் இந்த ஸ்கீம் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு அறிவிப்பு ஒன்று அறிவித்தாங்க. அது மூலிமா நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நம்ம வந்து எப்படி அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த வீடியோவுக்கு கீழே வந்து ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் வரும், உங்களுக்கு காட்டுறேன். இதான் பார்த்தீங்கன்னா அந்த வெப்சைட்டோட நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா Vijayalakshmi dot co dot in student slash students அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. இந்த வெப்சைட் வந்து ஒரு தடவை நல்லா வந்து சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. சர்ச் ஃபார் லோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபஸ்ட்டு ஆப்ஷன் இருக்கும். அதில் தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணணும். அது வந்து எப்படின்னு சொல்கிறேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா view apply and track your application education loan அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அது வந்து அப்ளை now அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜுக்கு வருவீங்க. கிரியேட் your account, அதாவது உங்களுடைய அக்கௌண்ட் ஃபஸ்ட் வந்து க்ரியேட் பண்ண சொல்லுவாங்க. உங்களுடைய நேமு, உங்களுடைய மொபைல் நம்பர், உங்களுடைய இமெயில் ஐடி இதெல்லாம் கொடுத்து நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி சப்மிட் பண்ணிங்கன்னா அடுத்து வந்து பேஜ் வந்து உள்ளார போகும். உள்ளார போயிட்டு நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி என்ன முடிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. ப்ளஸ் டூ முடிச்சிருந்தீங்கன்னா ப்ளஸ் டூவை கொடுங்க. உங்களுடைய டேட்டா கேட்பாங்க, மார்க் ஷீட்டு இது எல்லாமே கேட்பாங்க. அதெல்லாம் கொடுத்து அப்டேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் கொடுப்பாங்க. அந்த நம்பரை வச்சு நீங்கள் வந்து ட்ராக் பண்ணி பார்த்துக்கலாம் உங்களோட ஸ்டேட்டஸ் வந்து என்ன நிலவரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாமே சப்மிட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக ஆன பிறகு உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து வீட்டுக்கு வந்து கொரியரோ இல்லை பேங்க் மூலிமா உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இந்த இடத்துக்கு வாங்க, உங்களுக்கு வந்து இந்தந்த அதாவது ஒரிஜினல் சர்டிஃபிகேட் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. ஏன்னா லோன் கொடுக்குறாங்க, சும்மா வந்து யாரும் வந்து லோன் கொடுக்க மாட்டாங்க இந்த காலத்தில். அது வந்து கவர்மெண்ட்டில் சொல்லவே வேண்டாம். ச சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்காக வர சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக கொண்டு போய் உங்களுடைய பேரண்ட்ஸையும் கூப்பிட்டு போங்க. கூப்பிட்டு போய் நல்லபடியாக இந்த ஒரு ஸ்கீமுக்கு வந்து எல்லாருமே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருமே யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோவை ஒரு ரெண்டு மூணு பேருக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ரிலேட்டிவ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து எது போல் வீடியோ வேணும், எந்த ஸ்கீம் பற்றி எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு டவுட் இருந்தால் இந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோ வந்து அந்த டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டு வீடியோ வந்து போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். Okay, thank you friends, thanks for வாட்சிங்.